குடிபோதையில் மனைவியை கொலை செய்துவிட்டு தற்கொலை நாடகமாடிய கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுகா மல்லசமுத்திரம் அருகே உள்ள மேல்முகம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் தனபால் கீதா தம்பதியினர். இவர்களுக்கு கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கும் நிலையில் கூலி வேலை செய்து வரும் தனபால் தினமும் மது அருந்திவிட்டு குடிபோதையில் மனைவியை அடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு வேலைக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய தனபால் வழக்கம் போல குடிபோதையில் வந்து மனைவியிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் இரவு 11 மணிக்கு வாய் தகராறு முற்றி கீதாவின் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். தொடர்ந்து தனபால் அக்கம் பக்கத்தினரிடம் தூக்கில் தொங்கிய கீதாவை மீட்டு தரையில் படுக்க வைத்திருப்பதாக நாடகமாடியுள்ளார். இதனை அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கீதாவின் அக்கா பிரியங்கா, கீதா தற்கொலை செய்யவில்லை, அவரது கணவர் அடிக்கடி குடிபோதையில் அடிப்பதாக தொலைபேசியில் தன்னிடம் பலமுறை கூறியுள்ளார் என தெரிவித்துள்ளார். எனவே கீதாவின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக மல்லசமுத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனை அடுத்து சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்த போலீசார் கீதாவின் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கீதாவின் உடலில் காயங்கள் இருந்ததால் கொலைதான் என பிரேத பரிசோதனை முடிவில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கீதாவின் கணவர் தனபாலை கைது செய்த மல்லசமுத்திரம் போலீசார் அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். குடிபோதையில் தான் செய்வதறியாது மனைவியின் கழுத்தை நெரித்து கொலை செய்து விட்டதாகவும் பின்னர் அக்கம் பக்கத்தாரிடம் தூக்கில் தொங்கிய மனைவியை மீட்டு கீழே படுக்க வைத்து தற்கொலை என ஏமாற்ற நினைத்ததாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார். மதுபோதையில் கணவனே மனைவியை கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.